மே மாதம் 7ஆம் தேதி அன்னை மரியா அமல உற்பவி என்பதை சிந்திப்போம். இறைவன் அன்னை மரியாவின் வயிற்றில் தனது மகனை கருவுறச் செய்து மனிதராக பிறந்து இவ்வுலகிற்கு மீட்பு அளிக்க வேண்டும் என்று முன்குறித்து வைத்த அவரது திட்டத்தால் அன்னை மரியாவை ஜென்ம பாவமின்றி பிறக்கச் செய்தார். 1854ஆம் ஆண்டு டிசம்பர் 8ஆம் நாளில் திருத்தந்தை 11ஆம் பத்திநாதர் மரியாவின் அமல உற்பவம் எனும் விசுவாச கோட்பாட்டை அறிவித்தார். மரியா தாம் கருவான முதல் நொடியிலிருந்தே வல்லமைமிக்க இறைவனின் தனிப்பட்ட அருளினாலும் இயேசு கிறிஸ்துவின் பேறு பலன்களினாலும் ஜென்ம பாவம் ஏதுமின்றி பாதுகாக்கப்பட்டார். இரண்டாம் வத்திக்கான் சங்கம் இறை வெளிப்பாட்டில் திரு அவை என்ற கொள்கை திரட்டில் எண் 56இல் இறை அன்னை முற்றிலும் தூயவர், பாவக்கறை ஏதும் இல்லாதவர், தூய ஆவியாரால் புதிய படைப்பாக உருவாக்க பெற்றார் என்று கூறுகிறது. அன்னையே, தாயே, நாங்களும் உம்மை போல தூய வாழ்வு வாழவும் சிறப்பாக இந்த உலகத்தில் உள்ள பாவிகள் அனைவரையும் ஆசீர்வதித்து அவர்கள் தங்கள் பாவங்களிலிருந்து விடுபட்டு மனம் மாறி தூய வாழ்வு வாழ மகனிடம் பரிந்து பேசுங்கள் தாயே. அமலோற்பவ அன்னையே, பாவிகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.